THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். மகா சிவராத்திரி வந்துருச்சு. மகா சிவராத்திரியினுடைய வரலாறு அப்படின்னாலே நிறைய இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில வரலாறுகளை பற்றி இப்போ பார்க்கலாம். அதோடு சேர்த்து மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள், கட்டாயம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அதையும் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் அந்த பதிவில் விரிவாக பார்த்துருவோம். ராத்திரி அப்படின்னாலே ஒடுங்குதல் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்கள், மனிதர்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளும் ஈசனாகிய சிவபெருமான்கிட்ட ஒடுங்கக்கூடிய ஒரு ராத்திரி, அதுதான் சிவராத்திரி அப்படிங்கிறோம். அது மாதம் மாதம் வருது, மாத சிவராத்திரி அப்படின்னு. ஆனால் மகா சிவராத்திரிக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரி ஒவ்வொன்றும் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கொடுக்குது. அதனால தான் மகா சிவராத்திரி அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக கொண்டாடப்படுகிறது. மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தசி அன்னைக்கு வரக்கூடியது தான் மகா சிவராத்திரி அப்படிங்கிறது. இந்த மகா சிவராத்திரிக்கு முதலாவதாக என்ன வரலாறு இருக்குது அப்படின்னா, தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து சமுத்திர மந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாற்கடலை கடையிறாங்க. எதை வச்சு கடையிறாங்க அப்படின்னா, வாசுகி அப்படிங்கிற பாம்பை பயன்படுத்தி கடையிறாங்க. அப்படி கடையும் போது நிறைய விஷம் வந்து கடலில் கலந்துருது. அதனால உலக உயிர்களுக்கு பாதிப்பு வந்துடும் அப்படின்னு தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. உடனே சிவபெருமான் அந்த விஷத்தை எடுத்து குடிக்கிறாரு. அந்த விஷத்தை அவர் முழுங்கலை, அது அவருடைய தொண்டையிலேயே நடுவில் நிற்கிது. அதனால நீலகண்டன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து பெறுறாரு. அந்த விஷத்தால் அவருடைய உடல் முழுக்க நீளமாயிருது. அதனால அப்படி ஒரு பேர் வந்து அவருக்கு கிடைக்கிறது. இந்த சம்பவம் நிகழ்ந்த நாள் தான் சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுது. ரெண்டாவது வரலாறு என்ன அப்படின்னா, பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமானை வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி, ரெண்டு பேர்ல யார் பெரிய ஆளு அப்படின்னு. உடனே சிவபெருமான் சொல்றாரு, உங்க ரெண்டு பேர்ல யார் என்னுடைய பாதத்தையும் தலை முடியையும் பார்க்க முடியுதோ உங்க ரெண்டு பேர்ல அவங்க தான் பெரிய ஆளு அப்படிங்கிறார். சொல்லிட்டு வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு ஜீவ ஜோதியாக சிவபெருமான் உருவெடுக்கிறார். உடனே விஷ்ணு என்ன பண்றாரு, வராக வடிவம் எடுத்து சிவபெருமானுடைய காலடியை தேடி பூமியை தோண்டிட்டு போறார். இன்னொரு பக்கம் பிரம்மன் அன்னத்தினுடைய வடிவம் எடுத்து மேலே பறந்து உச்சிக்கு போய் சிவபெருமானுடைய உச்சன் தலையை பார்க்கறதுக்கு அவர் போறார். ரெண்டு பேரும் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் சிவபெருமானுடைய தலை முடியையும் அவருடைய அடியையும் பார்க்கவே முடியல. விஷ்ணு தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டுறார். ஆனால் பிரம்மன் என்ன பண்றாரு, ஒரு தாழம் பூ ஒன்று மேலேருந்து கீழே விழுகுது. அந்த தாழம்பூவை பார்த்து எங்கேருந்து வர்ற அப்படின்னு சொல்லி பிரம்மன் கேட்கும்போது தாழம்பூ சொல்லுது, சிவபெருமானுடைய உச்சன் தலையிலிருந்து நான் கீழே விழுறேன், பல ஆண்டு காலமாக நான் விழுந்துகிட்டு இருக்கேன், இன்னும் பூமியை அடையவே முடியல, சிவபெருமானுடைய கால் பாதத்தை என்னால் பார்க்கவே முடியலன்னு சொல்லி தாழம்பூ சொல்லுது. உடனே தாழம்பூட்ட பிரம்மர் சொல்றாரு, நான் சிவபெருமானுடைய உச்சன் தலையை பார்த்துட்டேன், அவருடைய தலை முடியை பார்த்துட்டேன் அப்படின்னு எனக்காக நீ சிவபெருமான்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு ஒரு பொய் சொல்ல சொல்லி பிரம்மர் வந்து சொல்லிடுறாரு. தாழம்பூவும் அதே மாதிரி பிரம்மருக்காக சிவபெருமான்கிட்ட அப்படி ஒரு பொய்யை சொல்லுது. சொன்ன உடனே பிரம்மாவுக்காக இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டேன்னு சொல்லி சிவபெருமான் கோபமாகி அது வரைக்கும் ஜோதி வடிவமாக இருந்தவர் அக்னி வடிவமாக தன்னுடைய உருவத்தை மாத்திக்கிறாரு. ஒரு அக்னி பிழம்பா மாறிடுறாரு. இதை பார்த்த உடனே இந்திரன், யமன், குபேரன் உள்ளிட்ட 8 பேர், அது மாதிரி தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து சிவபெருமான அமைதி பெறணும்னு சொல்லி வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு சிவபெருமான் ஒரு மலையாக அடங்கி ஒரு சிறிய ஜோதியாக அதனுடைய உச்சியில தென்படுறாரு. இந்த நாளை தான் மகா சிவராத்திரி நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு மற்றொரு வரலாறு பதிவு செய்து, சிவபெருமான் parvathy தேவியை மணந்த நாள் அதுவும் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாலாவதா மகா சிவராத்திரிக்கு ஒரு வரலாறு என்ன அப்படின்னா, அனைத்து உயிர்களையும் வேட்டையாடி வாழ்ந்துட்டு வர்றான் ஒரு வேட்டைக்காரன் காட்டில். அவனை திடீர்னு ஒரு சிங்கம் துரத்திக்கிட்டு வருது. சிங்கம் துரத்திட்டு வந்தோடனே அந்த வேட்டைக்காரன் சிங்கத்திலிருந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்க அந்த காட்டில் இருக்கக்கூடிய வில்வ மரத்தில் ஏறி மேலே உட்காந்துட்டான். சிங்கமும் கீழே நின்றுட்டு இருக்கு. அங்கே ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்கு. அந்த இரவு முழுக்க அவன் என்ன பண்றான், அந்த வேட்டைக்காரன் அந்த வில்வ மரத்தில் இருக்கிற ஒவ்வொரு வில்வத்தையா பிச்சு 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 கீழே போட்டுக்கிட்டே இருக்கான். அதெல்லாம் அந்த சிவலிங்கத்தின் மேலே விழுந்துகிட்டே இருக்கு. வில்வ இலைகளை வழங்கியதன் மூலமாக மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் இத்தனை உயிர்களை கொன்ற ஒரு பாவத்திலிருந்து வேட்டைக்காரனை நீக்கிறாரு. இந்த வரலாறு, இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வ இலையை கொண்டு சிவபெருமானை வழிபட்டு அன்று இரவு முழுக்க உறங்காமல் இருப்பதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களிலிருந்தும் சிவபெருமான் நம்மளை விடுவிப்பார் அப்படிங்கிறத இந்த வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பூஜை அப்படிங்கிறது 4 காலம் நடக்கும். மாலை 6:30 மணிலிருந்து இரவு 9:30 மணி வரைக்கும் ஒரு கால பூஜை, 9:30லிருந்து நள்ளிரவு 12:30 மணி வரைக்கும் ரெண்டாவது கால பூஜை, நள்ளிரவு 12:30 மணிலிருந்து அதிகாலை 3:30 மணி வரைக்கும் ஒரு கால பூஜை, அதுக்கு பிறகு அதிகாலை 3:30 மணிலிருந்து காலை 6 மணி வரைக்கும் ஒரு கால பூஜை. இந்த 4 கால பூஜையில் முதல் கால பூஜை அப்படிங்கிறது பிரம்மன் சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜை, இரண்டாவது கால பூஜை விஷ்ணு சிவபெருமானுக்கு செய்கிற பூஜை, மூன்றாவது காலம் அம்பாள் சிவபெருமானுக்கு செய்கிற பூஜை, நான்காவது காலம்தான் 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் சேர்ந்து சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜை. இந்த மகா சிவராத்திரி நாளில் எந்த ஒரு நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாட்டுக்குரிய ஒரு நேரம் அப்படின்னா, நடு சாமம் 12 மணிக்கு சரியா குறைஞ்சது ஒரு நாழிகைக்கு முன்னாடியும் ஒரு நாழிகை பிறகும் கணக்கெடுத்துக்கணும். எப்படின்னா, இப்போ மாலை 6 மணிலேருந்து நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாழிகைக்கு வந்து 24 நிமிஷம். 6 மணிலேருந்து கணக்கெடுத்தா 14வது நாழிகையே எடுத்துக்கோங்க. 14வது நாழிகைங்கிறது எத்தனை மணிக்கு வரும்னா இரவு 11:36 மணிக்கு வரும். 12 மணிக்கு 24 நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ள நேரம் தான் 11:36. 12 மணிக்கு 24 நிமிஷம் கழிச்சு வர்ற நேரம் தான் 12:24. அப்போ சரியாக இரவு 11:36 மணிலிருந்து நள்ளிரவு 12:24 மணி வரைக்கும் தான் மகா சிவராத்திரியில் வழிபாட்டுக்குரிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கட்டாயம் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலை எந்திரிச்சு நீராடணும். அதுக்கு பிறகு சூரிய உதயத்தின் போது செய்ய வேண்டிய அந்த பூஜைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும். அப்புறமா பக்கத்தில் இருக்கக்கூடிய sivan கோவில்கள் எல்லாத்துக்கும் போய் தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த உடனே மகா சிவராத்திரிக்கு பூஜை செய்ய வேண்டிய அந்த இடம் இருக்கு பாருங்க, செய்யக்கூடிய இடம், அந்த இடத்த சுத்தம் பண்ணி அங்கே மாலை தோரணங்கள் எல்லாத்தாலையும் அலங்காரம் பண்ணலாம். அதுக்கப்புறம் உச்சிக்கால பூஜைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கோவிலுக்கு போய் மகா சிவராத்திரி பூஜைக்காக மலர்கள், இளநீர் இதெல்லாம் என்னெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு வீடு திரும்பினதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை நீராடி மாலை நேர பூஜைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு ஏற்கனவே சுத்தம் பண்ணி அலங்கரிக்கப்பட்ட இடத்துல ஒரு உயர்ந்த பீடத்தில் சிவபெருமானுடைய அந்த சிவலிங்கத்தை வச்சு 4 கால பூஜைகளை வீட்டில் இருந்தபடியே கூட செய்யலாம். வீட்டில் சிவ பூஜை செய்ய முடியாதவங்க sivan கோவிலுக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய 4 கால பூஜைகளை கண்டு சிவபெருமானுடைய அருளையும் பெறலாம். மகாசிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுக்க சிவபுராண உபன்யாசம், தேவாரம், திருவாசகம் உபன்யாசம் பண்றதெல்லாம் எல்லா கோவில்கள்லையும் நடக்கும். அது எல்லாத்துலேயும் கலந்துக்கலாம். மகாசிவராத்திரி அன்னைக்கு கட்டாயம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, பகல்ல தூங்கக்கூடாது. அதே மாதிரி இரவு கண்ணு முழிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக திரைப்படங்கள் பார்க்கறது, தாயக்கட்டம் விளையாடுறது, இது மாதிரி விஷயங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா சிவராத்திரி அப்படிங்கிறதே சிவபெருமானை நினைத்து அந்த இரவு பொழுத சிவபெருமானுக்காகவே ஒதுக்கி அவரை பற்றி மட்டுமே சிந்திக்கிறதுக்கு தான் அந்த ராத்திரி. அதில் வந்து கண்ணு நான் முழிக்கிறேன் அப்படிங்கிறது மட்டும் ஒருத்தருக்கு பலனை கொடுக்காது. சிவபெருமானை எந்த அளவுக்கு நம்முடைய சிந்தையில் ஏற்றி நாம் வணங்குகிறோமோ அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு பலன்கள் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால திரைப்படங்கள் பார்க்கறது இது மாதிரியான விஷயங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அப்படி உடலாலும் மனதாலும் சிவ சிந்தனையோடு மகாசிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கை, செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியம், இது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நம்பிக்கை. அதனால இந்த மகாசிவராத்திரி நாளில் மிக சிறப்பான முறையில் சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாவற்றையும் செய்து சிவபெருமானுடைய திருவருளை அனைவரும் பெறுவோம். இது மாதிரி பல aanmeegam சார்ந்த பதிவுகள், தகவல்கள் எல்லாம் தொடர்ந்து நம்ம திருவருள் டிவியில் வரும். அது எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.